அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back fashion Magal channel. இந்த வீடியோவில் பட்டு பாவாடை சட்டை நம்ம தைக்கிறது பார்க்க போகிறோம். இது மெட்டீரியல் வந்து 3 மீட்டர் இருக்குது. பாவாடைக்கு மஸ்டர்ட் எல்லோ கலர், கீழே பார்டர் வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இதில் லைனிங் வந்து 2 மீட்டர் கொடுக்க போகிறேன். லைனிங் கட் பண்ணதில் இது வந்து மேலே வந்த துணி, இது பெல்ட்டுக்கு யூஸ் பண்ண போகிறேன். அண்ட் இந்த கலர் வந்து ப்ளவுஸ்க்கு கை கட் பண்ணியிருக்கேன். கையோட நீளம் 9 ரேஞ்ச் 10 ரேஞ்ச் வச்சு ஃபுல்லாக நான் கட் பண்ணியிருக்கேன். இது பேக் சைடு. இதோட ஃபுல் நீளம் 14 இன்ச் தேவை, நான் 15 இன்ச் வச்சுருக்கேன். அகலம் 10.5 இன்ச் தேவை, நான் 12 இன்ச் வச்சுருக்கேன். இங்கே வந்து ஷோல்டர்கிட்ட 3 இன்ச்சும் நெக்கு நீளம் வந்து 4.5 இன்ச் வச்சுருக்கேன். ஆம் ஹோல் பாருங்கள், ஒரு 7.5 இன்ச் வச்சு நான் கட் பண்ணியிருக்கேன். நமக்கு 8 இன்ச் ஆம் ஹோல் தேவை. அண்ட் நான் ஃப்ரண்ட் சைடு வந்து பிரின்ஸ் கட்டில் கட் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட்டு ஓப்பன் வரும். பிரின்ஸ் கட் கட் பண்ணியிருக்கிறது நான் சொல்கிறேன் பாருங்கள். இது ரொம்ப ஈஸி. பேக் சைட் போடுற அதே அளவு தான் நான் கட் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் சைடு மட்டும் நெக்கு 1 இன்ச் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். இங்கே பாருங்கள், கீழே வந்து 4 இன்ச்சில் இங்கே மார்க் பண்ணி இங்கே 5.5 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். அதாவது இது நடுவில் இருக்கிற சென்டர் பகுதி இங்கே வந்து 1.5 இன்ச் அளவுக்கு கேப் இருக்கணும். அண்ட் இங்கே பாருங்கள், 4.5 இன்ச்சில் நான் கொடுத்துருக்கேன். இங்கே நீளம் இது 4.5, அந்த சைடு 4, நடுவில் 1.5 இன்ச் கேப்பு. இந்த ஆம் ஹோலுக்கும் நடுவில் சென்டரில் எடுத்து இந்த கர்வ் மாதிரி வடிவம் கொடுத்து நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதே சைஸில் லைனிங் மெட்டீரியல் வச்சு நான் கட் பண்ணிக்க போகிறேன். இதுக்கு மேலே இப்படி நான் கரெக்டாக வச்சு லைனிங் துணியும் நான் கட் பண்ணிவிட்டு நான் தைக்க போகிறேன். அவ்வளோதான், நம்ம ஃபுல்லாக கட்டிங் பண்ணியாச்சு. மேலே ப்ளவுஸ்க்கு லைனிங் 1 மீட்டர் எடுத்தேன், கீழே பாவாடைக்கு 2 மீட்டர் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக நீங்கள் லைனிங் கொடுத்தீங்கன்னா பஃபியாக அப்படியே நிற்கும். 3 மீட்டர் இது இருக்குது, நான் 2 மீட்டர் தான் லைனிங் கொடுத்துருக்கேன். ஸோ இதுவே நமக்கு போதும். நம்ம இடுப்புக்கிட்ட நம்ம லைனிங் வச்சு நம்ம தைக்கும் போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஃபில்ட்டு குறைவாக பிடிச்சிக்க வேண்டியதுதான்.
ஃபில்ட்டு தைக்க ஆரம்பிக்க போகிறோம். 1 இன்ச் அளவுக்கு நான் ஃபில்ட்டு பிடிக்க போகிறேன். இடுப்போட அகலம் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு நான் இடுப்பு வந்து ஃபில்ட்டு பிடிக்க போகிறேன். இது வந்து மேலே பெல்ட்டு கொடுக்க போகிறேன். ஃப்ரண்ட்டில் ப்ளைனாக இருக்கும், பேக் சைடு இலாஸ்டிக் வரும். இலாஸ்டிக் வர்றதுனால கொஞ்சம் அதிகமாக வைக்கணும் நான். உதாரணத்துக்கு இப்போது 30 இன்ச் தேவைன்னா நமக்கு வந்து ஒரு 6 இன்ச்சு ஒரு 8 இன்ச்சு அதிகமாக வைக்கணும். நம்ம எவ்வளோ தூரம் இலாஸ்டிக் கொடுக்க போகிறோன்ற பொறுத்து தான் அது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக தைச்சி முடிச்சாச்சு. இடுப்பு அளந்து பார்த்துக்கலாம். 18 இன்ச் இருக்குது. நமக்கு 15 இன்ச் தேவை, அதாவது 30 இன்ச் தேவை. ஒரு 6 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன், இது போதும். சென்டர் பகுதியில் இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் நமக்கு கேன்வாஸ் வரும். இந்த சைடு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுக்கறதுக்கு 6 இன்ச்சில் நான் வந்து கேன்வாஸ் கொடுக்க போகிறேன். இந்த சைடு தான் இலாஸ்டிக் வரும், சுருக்கமாக வரும் நமக்கு. இப்போ மேலே பெல்ட்டுக்கு நம்ம தேய்ச்சிக்கலாம். இது பாவாடை கட் பண்ணும்போது மேலே வந்த துணி இது. இதில் 18 இன்ச்சுக்கு 19 இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது 4ஆக மடித்து போட்டிருக்கேன். இப்போது ஒரு 4 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணிக்கலாம். 3 இன்ச்சு தான் நமக்கு தேவை. 1.5 இன்ச் அந்த பெல்ட்டு வரும். ஹாஃப் இன்ச் மேலே கீழே தைக்கிறதுக்கு 4 இன்ச் வச்சா நமக்கு போதும். இப்போது நம்ம லைனிங் துணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வச்சு நம்ம வந்து ஒன் சைடாக நம்ம தைச்சிக்கலாம். சைடில் கொஞ்சம் குறைவாக இருக்குது, நம்ம அது லாஸ்ட்டில் சரி பண்ணிக்கலாம். இந்த ஓரத்தில் தைச்சி ஒன் சைடு மட்டும் ஒரு ஹாஃப் இன்ச் மடித்து இப்படி நான் ஓரத்தையில் அடிச்சுக்கிறேன்.
தைச்சி முடிச்சாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸு நம்ம வெட்டிக்கலாம். இப்போ நம்ம சைடு ஓப்பனுக்கு ஜிப்பு தைக்க போகிறோம். நமக்கு ஓப்பனுக்கு எவ்வளோ நீளம் ஜிப் வேணுமோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு நான் உள்ள லைனிங் துணி வச்சு ஒரு 3 இன்ச் அகலத்தில் டபுளாக மடித்து லைனிங் துணி வச்சு ஜிப்பு நடுவில் வச்சு நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். பாவாடையில் நம்ம சைடில் மடித்து தைச்சிருக்கோம். ஜிப்பு நடுவில் வச்சு நம்ம இப்படி தைச்சிக்கலாம். இதே மாதிரி அந்த சைடும் நம்ம தைச்சிக்கலாம். அந்த சைடு ஓப்பனில் இருக்க அந்த ஜிப்பும் நம்ம தைச்சிக்கலாம். பெல்ட்டை தைச்சி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம சைட் ஜாயின் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா இருக்கிற ஜிப்பை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த பெல்ட்டு தைக்கலாம். தைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கோங்க. அளந்து இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. குறைவாக இருந்துச்சுன்னா நீங்கள் இப்போ சரி பண்ணிக்கலாம். எனக்கு சரியாக இருக்குது. ஸோ இந்த 1/2 இன்ச் அளவுக்கு நான் வந்து பெல்ட்டு மேல் பக்கமாக வச்சு தைச்சிக்கிறேன். இதுக்கு ஸ்டிஃபான கேன்வாஸ் கிடைக்கும். அது வந்து நாம் 1.5 இன்ச் அளவுக்கு கட் பண்ணி கொடுக்கலாம். எங்கிட்ட அந்த கேன்வாஸ் இல்லாதனால இன்றைக்கி நான் வந்து நம்ம பேண்ட்டுக்கெல்லாம் கீழே வச்சு கேன்வாஸ் ஒன்று தைப்போம் இல்லையா, அந்த கேன்வாஸே டபுளாக வச்சு 1.5 இன்ச் அளவுக்கு வர மாதிரி நான் வந்து ஜாயின் பண்ணி உங்களுக்கு தைச்சி காமிக்க போகிறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி ரோல் வரும்ல, இதில் நமக்கு எவ்வளோ இன்ச் வேணுமோ 15 இன்ச்னால் தைக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா. ஏன்னா இந்த சைடு தைக்கும் போது நம்ம எலாஸ்டிக் ஜாயின் பண்ணுவோம், அதுக்கு ரெண்டாக நம்ம வந்து கட் பண்ணி 1.5 இன்ச் அளவுக்கு கரெக்டாக வச்சு சென்டரில் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி திருப்பி இந்த ஓரமும் நான் தைச்சிக்கிறேன். இதே மாதிரி இந்த சைடு 6 இன்ச் நமக்கு வரும் இல்லையா, அதுக்கும் நான் வந்து ஒரு 6.5 இன்ச் வச்சு ரெண்டாக வந்து வச்சு கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போது நமக்கு 1 இன்ச் அகலத்தில் இருந்த இந்த கேன்வாஸ் 1.5 இன்ச்சில் நமக்கு வந்துடுச்சு. உங்களுக்கு அந்த அயன் பண்ணக்கூடிய கேன்வாஸ் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்படி நீங்கள் ஜாயின் பண்ணி கூட தைக்கலாம். நான் எலாஸ்டிக் நமக்கு எவ்வளோ வேணுமோ அதை நான் கட் பண்ணிக்கிறேன். ஒரு 10 இன்ச்சில் கட் பண்ணிக்கிறேன். எலாஸ்டிக் வந்து ரெண்டு சைடும் நம்ம வந்து கேன்வாஸில் ஜாயின் பண்ண போகிறோம். ஹாஃப் ஹாஃப் இன்ச் போயிடும். 9 இன்ச் நமக்கு தேவை. 10 இன்ச் வெட்டி நான் ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வச்சு ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சைடு ஹூக்கு வச்சு நம்ம அடிச்சிக்கலாம். கையில் தைக்கிற ஹூக்கும் வருது. நான் இந்த முள்ளு முள்ளாக வந்த அந்த ஹூக்கை வச்சு நான் உள் பக்கமாக வச்சு ஜாயின் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி பேக்கெட்டில் வரும். ஹூக்கும் உள்ளே கொடுக்குற ஒரு அந்த தகடு மாதிரி ஒரு இது இருக்கும். அந்த முள் வச்சு நம்ம வந்து அதை திருப்பிக்கணும். இப்படி முள் இந்த மாதிரி உள்ளே போவோம். உள்ளே இந்த தகடு மாதிரி இருப்பாருங்க. இது பிளெயினாக இது வந்து இது இந்த சைடு இந்த சைடு இது திருப்பணும். கீழே சப்போர்ட்டுக்கு ஒன்று ஏதாச்சும் ஒன்று வச்சு அதுக்கப்புறம் மேலே இருக்கிற அந்த முள்ளை நம்ம வந்து திருப்பிக்கணும். கொஞ்சம் இது பார்த்து பண்ணணும், கையில் கீழே குத்திடும். கீழே நம்ம சப்போர்ட்டுக்கு இப்படி வச்சா தான், இல்லை அதுவும் நமக்கு ப்ரெஸ் ஆகிடுச்சின்னா நமக்கு அது ஓப்பன் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் பாருங்கள், இப்படி வச்சு நான் வந்து திருப்புள்ளி அதை வச்சு நான் அடிச்சுக்கிட்டேன். இது நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் எனக்கு தெரிவிங்க. அவ்வளோதான். இப்போது இது நம்ம ஒரு தையல் அடிச்சுக்கலாம். திருப்பிட்டு கேன்வாஸ் உள் பக்கமாக தள்ளி இந்த மாதிரி வச்சு ஒரு தையல் அடிச்சுக்கலாம். கேன்வாஸ் மேலே தையல் பட்டாலும் பரவாயில்ல, இலாஸ்டிக் தைக்கும் போது தான் நம்ம கொஞ்சம் இழுத்து இழுத்து தைக்கணும். இலாஸ்டிக் மேலே தையல் படாமல் தைக்கணும். பாருங்கள், இந்த சைடு வந்து நமக்கு இலாஸ்டிக் கொஞ்சம் 1.5 இன்ச் அளவுக்கு நம்ம கேன்வாஸ் இருக்குது. இலாஸ்டிக் 1.25 இன்ச் அளவுக்கு இப்படி இருக்கும்.
எலாஸ்டிக் வரும்போது தான் கொஞ்சம் இழுத்து நம்ம தைக்கிற மாதிரி இருக்கும். கீழே இருக்கிற துணி நமக்கு மாட்டாமல் சரியாக நம்ம தள்ளிட்டு இது தைக்கணும். அவ்வளோதான். இப்போது கேன்வாஸ் கிட்டே வந்துட்டோம். இதோட அட்ஜஸ்ட்மெண்ட் நான் கையில் தைக்க போகிறேன், துணி வச்சு நான் தைக்க போகிறேன். நீங்கள் வந்து இந்த ஹூக்கை வச்சு அதோட அட்ஜஸ்ட்மெண்ட் கூட கொடுக்கலாம். இல்லை நீங்கள் கையில் கூட நீங்கள் வந்து மிஷினில் தைச்சி அதை வந்து மடித்து அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம இலாஸ்டிக் தைச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கு நடு பகுதியில் இப்படி நம்ம இழுத்து இலாஸ்டிக் கிட்ட நடுவில் ஒரு தையல் அடிச்சிக்கலாம். கேன்வஸ்க்கும் அந்த ஓர தையல் மேலே ஒன்று சுற்றி ஒன்று அடிச்சிட்டா நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ஃபினிஷ் ஆகிடுச்சு. கேன்வஸ் கிட்ட அந்த மேலே சைடில் ஒரு ஓர தையல் போட்டுக்க வேண்டியதுதான். பாருங்கள், இந்த சைட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுருந்தேன். இது நமக்கு தேவை இல்லைன்னா இப்படி மடித்து நம்ம தையல் அடிச்சுக்கலாம். இப்போ நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் தைக்கிறதுக்கு இது மீதி இருக்கிற இந்த துணியில் ஒரு 3 இன்ச் அகலத்தில் நான் இந்த மாதிரி துணி வந்து நமக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ அதை கட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம இது மடித்து வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்காக தைக்க போகிறோம். ஒரு 10 இன்ச் துணி அந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு 10 இன்ச் நீளத்தில் நம்ம இப்படி கட் பண்ணிவிட்டு இது மடித்து ஒரு ஸ்டிச்சிங் அடிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் இப்படி தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு தையல் அடிச்சுக்கலாம். நம்ம ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு உள்ள துணி போகிற மாதிரி இப்படி வச்சு 3/4 இன்ச் இல்லைன்னா 1 இன்ச் அளவுக்கு உள்ளே மடித்து இந்த மாதிரி ஒரு 4 அட்ஜஸ்ட்மெண்ட் வந்தால் நமக்கு போதும். பாருங்கள், 4 இருக்குது. இப்போ இந்த சைடில் நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் வைக்கிற அந்த சைடு வச்சு நம்ம இந்த துணியை சைடில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் தைச்சி முடிச்சாச்சு.
பெல்ட்டு தைச்சி ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நாம் வந்து சைட் ஜாயின் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், நமக்கு கரெக்டாக வந்துடுச்சு. அந்த கேன்வாஸ்க்கு மேலே சைடில் ஒரு தையல் அடிச்சுக்கிறேன், இது மறந்துட்டேன். இப்போ இந்த சைடில் வந்து ஜிப்பு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற ஜிப்பு கட் பண்ணிட்டு சைட் ஜாயின் பண்ணிட்டா நமக்கு பாவாடை தைச்சி முடிச்சாச்சு. இப்போ ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு லைனிங் துணியெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். சைடில் ஒரு ஸ்டிச்சிங் வேணால் அடிச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த பிரின்ஸ் கட்டை வந்து கரெக்டாக அளந்து பார்த்து இது நம்ம தைச்சிக்கலாம். ரைட் சைடு வந்து உள்ளே போகிற மாதிரி வச்சு நான் இது தைச்சிக்கிறேன். ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு நம்ம வந்து தைச்சிக்கலாம். கரெக்டாக அந்த ஷேப்பு மெதுவாக நம்ம வந்து தைக்கணும். அப்போ தான் நமக்கு அது ஒழுங்காக வரும். ரெண்டு டைல் அடிச்சிக்கலாம். இந்த துணியில் உங்களுக்கு பிசுறு அதிகமாக வரும். நீங்கள் கையோட ஓவர்லாக் அடிச்சுட்டு நீங்கள் தேய்ங்க, ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த சைடும் அதே மாதிரி நம்ம தைச்சிக்கலாம். தைச்சிட்டு நடுவில் நம்ம வந்து ஓப்பனுக்கு கட் பண்ணிட்டோம். ஓப்பன் பீஸ் தைக்க போகிறோம். இந்த சைடும் ஒரு டாட் பிடிச்சிக்கலாம். ஓப்பன் சைடு வந்து சென்டராக இப்படி வச்சு நம்ம டாட்ஸ் பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி இந்த சைடும் நம்ம டாட்ஸ் பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம ஹூக் சைடு ஓப்பன் தைக்கிறதுக்கு 2 இன்ச்சில் அகலத்தில் துணி எடுத்து நான் இந்த மாதிரி மடித்து உள் பக்கமாக தைச்சிக்கிறேன். இதே மாதிரி காஜா பட்டி தைக்கிறதுக்கு ஒரு 3 இன்ச் அகலத்தில் இருந்தால் நமக்கு போதும். இது உள் பக்கமாக இப்படி வச்சு மேல் பக்கமாக இப்படி மடித்து தைக்க போகிறேன். கீழே நம்ம மடித்து தைக்க வேணால், கீழேயும் ஒரு பட்டி கொடுத்து தைக்க போகிறோம். இதுக்கு 2 ஸ்டிச்சிங் அடிச்சுக்கிட்டேன். இப்போ பேக் சைடு வந்து துணி வந்து வச்சு ஷோல்டர் வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு ஷோல்டர் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ரைட் சைடு உள்ளே போகிற மாதிரி வச்சு நான் இப்படி ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு தையல் அடிச்சிக்கலாம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாம் நான் வெட்டிக்கிறேன். கை ஜாயின் பண்ண போகிறேன். கைக்கு துணி கீழே இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கிறேன் அந்த கரை அளவுக்கு. நெக்கு நான் வந்து ஒரு துணி கொடுத்து ரவுண்டாக சுற்றி தைச்சிட்டேன், கிராஸ் பட்டி கொடுத்து. கைக்கு நம்ம மேலே ஒரு தையல் இப்படி அடிச்சிட்டு நம்ம ஆம்ஹோல் தைக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸர் இப்படி நம்ம கட் பண்ணிவிட்டு ரெண்டு கையிலையும் நம்ம ஆர்ம் ஹோல் ஜாயின் பண்ணலாம். சைடில் ஒரு தையல் அடித்து கூட நீங்கள் தைக்கலாம். கைக்கு ரவுண்டாக சுற்றி ஒரு தையல் அடித்த மாதிரி கூட நீங்கள் பாடிலையும் தையல் அடிச்சுக்கிட்டு நீங்கள் தைக்கலாம். ஷோல்டரில் நடு பகுதியில் வச்சு இப்படி நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். ஃபுல்லாக சுற்றி ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு நம்ம தையல் அடிச்சிக்கலாம். ரெண்டு சைடு இதே மாதிரி நம்ம தைச்சிக்க போகிறோம். இதுக்கப்புறம் இப்போது சைட் ஜாயின், இப்போ நம்ம கை ஜாயின் பண்ணிட்டோம். கீழே இந்த மாதிரி 1 இன்ச் அளவுக்கு நான் பட்டி கொடுத்து இப்படி தைச்சிருக்கேன். 1.5 இன்ச் அளவுக்கு பட்டி கட் பண்ணி வச்சு தைக்கும் போது இந்த மாதிரி 1 இன்ச் அளவுக்கு பட்டி நமக்கு வரும். நெக்கும் இந்த மாதிரி கிராஸ் பட்டி கொடுத்து ஜாயின் பண்ணியாச்சு. சைடில் எனக்கு துணி அக்குள் கிட்ட துணி பத்தல, அதுக்கு ஜாயின் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம சைட் ஜாயின் பண்ண போகிறோம். நம்ம ஒரு வாட்டி அளந்து பார்த்துக்கலாம். நமக்கு பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு எவ்வளோ வேணுமோ அதை அளவு நம்ம மெஷர் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு நம்ம தைச்சா பெட்டராக இருக்கும். ஏன்னா நம்ம அக்குள் கிட்டேலாம் ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அதனால் பாருங்கள், கீழே 5.75 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். நடுவில் இங்கே 6 இன்ச்சு அண்ட் ஆம் ஹோலுக்கு நமக்கு 8 இன்ச் வேணும், அது மார்க் பண்ணியிருக்கேன். கீழே இடுப்புக்கிட்டேலாம் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இதோ இந்த மார்க்கில் நான் கரெக்டாக நான் வச்சு தைச்சிக்கிறேன். ஒரு 3 தையல் 4 தையல் நம்ம அடிச்சிக்கலாம். 1/4 இன்ச் அளவில் நான் விட்டு விட்டு ஒரு 4 தையல் அடிச்சுக்கிறேன்.
அவ்வளோதான், தைச்சி நம்ம ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஓவர்லாக் அடிச்சிக்கலாம் நம்ம. ரொம்ப ஈஸியாக நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். அவ்வளோதான், நம்ம பாவாடை சட்டை ரெடி ஆயிடுச்சு. சட்டை நம்ம வந்து சின்ன பிள்ளைங்க தைக்கிற மாதிரி நார்மலாக இல்லை, இது பெரிய பிள்ளைங்களுக்கு தைக்கிறதுனால இந்த மாதிரி ப்ளவுஸ் மாதிரி நம்ம தைச்சிருக்கோம். பாருங்கள், இதோட அவுட்லுக் நமக்கு ஃபினிஷ் ஆயிடுச்சு. prince cut வச்சு தைச்சது எப்படி இருக்குது பாருங்கள். ஹூக்கும் நம்ம தைச்சிட்டோம். சைடில் ஓவர்லாக் அடித்தாச்சு. பாருங்கள், இதோட அவுட்லுக் இதுதான். பாவாடை நம்ம தைச்சிட்டோம். கலர் காம்பினேஷனும் அழகாக இருக்குது. நான் தைச்சதில் இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு காட்டும். ஃப்ரண்ட் சைடு பாருங்கள், ப்ளைன் வந்து பெல்ட்டு கொடுத்துருக்கேன். பேக் சைடு இந்த மாதிரி இலாஸ்டிக் கொடுத்துருக்கேன். நம்ம நிறைய ஷிம்மி வச்சு தான் பாவாடை தைச்சிருப்போம். இந்த மாதிரி பெல்ட் டைப்லேயும் நீங்கள் தைச்சி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் தைச்சி கொடுங்க. I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for watching.